சென்னை மாநகராட்சி நூற்றி ஐம்பத்தி நாலாவது வார்டு ராமாபுரம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனை மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி பங்கேற்று துவக்கி வைத்து ஆய்வுகளை மேற்கொண்டார். உடன் வளசரவாக்கம் மண்டல குழு தலைவர் நொலம்பூர் ராஜன், நூற்றி ஐம்பத்தி நாலாவது வார்டு மாமன்ற கவுன்சிலர் செல்வகுமார் உடனிருந்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மனுக்கள் கொடுக்க குவிந்தனர். சுமார் நாற்பத்தி மூணு துறைகளுக்கு தனித்தனியாக மையங்கள் அமைக்கப்பட்டு அதற்கான மனுக்கள் இங்கு பெறப்பட்டு வருகிறது. ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு மோர் வழங்குதல், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் மாநகராட்சி அதிகாரிகளால் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை அழைத்து செல்வதற்கு இரண்டு சக்கர வாகனங்கள் தயார் நிலையில் முகாம் நடக்கும் இடத்தின் எதிரே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மாற்றுத்திறனாளிகள் மனு கொடுக்க அதிக அளவில் குவிந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது இந்த பகுதியில் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதும் இந்த நிகழ்ச்சியில் வளசரவாக்கம் மண்டல அலுவலக பொறுப்பு ஆணையர் பானுகுமார், மாமன்ற கவுன்சிலர்கள் ராஜி, சங்கர் கணேஷ் மற்றும் இளைஞரணி நிர்வாகி ரவி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.